எச்சில் இலையில் அங்க பிரதட்சணம் செய்யலாம் என்று தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவுக்கு தடை கோரி தொடரப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கு விசாரணையை நீதிமன்றம் ஒத்திவைத்தது. கரூர் அருகே உள்ள கோயிலில் பக்தர்கள் சாப்பிட்ட எச்சில் இலையில் பக்தர்கள் அங்க பிரதட்சணம் செய்யும் நடைமுறைக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நீதிமன்றம் தடை விதித்தது. இதனிடையே நேரூர் சத்குரு சதாசிவ பிரம்மேந்திரால் சபா தரப்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கவும் அவர்கள் சாப்பிட்ட இலையில் பக்தர்கள் அங்க பிரதட்சணம் செய்யவும் அனுமதிக்க கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் எச்சில் இலையில் அங்க பிரதட்சணம் செய்யும் நிகழ்விற்கு அனுமதி வழங்கி உத்தரவிட்டார். நீதிமன்ற உத்தரவுப்படி கடந்த மே பதினெட்டாம் தேதி அந்த கோயில் அங்க பிரதட்சணமும் நடைபெற்றது. தனி நீதிபதியின் இந்த தீர்ப்பிற்கு எதிராக தமிழ் வழியில் அர்ச்சகராக பயின்ற அரங்கநாதன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்தார். அதில் மனுதாரர் பழைய உத்தரவுகளை மறைத்து தங்களுக்கு சாதகமான உத்தரவை பெற்றுவிட்டதாகவும் இந்த உத்தரவு பலராலும் தவறாக பயன்படுத்தப்பட வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் சுரேஷ்குமார் மற்றும் அருள் முருகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது ஏற்கனவே தனி நீதிபதியின் உத்தரவுக்கு எதிராக மாவட்ட ஆட்சியர் மேல்முறையீடு தாக்கல் செய்யப்பட்ட வழக்கோடு இந்த வழக்கையும் சேர்த்து விசாரணைக்கு பட்டியலிட உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஒத்திவைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.